திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் பெண்களுக்கான தற்காப்பு குறித்து கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. யூத் ரெட் கிராஸ் மற்றும் மனநலம் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வு மையம், பிஷப் ஹீபர் கல்லூரி இணைந்து கல்லூரி மாணவிகளுக்கான தற்காப்பு பயிற்சி திட்டம் குறித்த ஆலோசனை மற்றும் கருத்தரங்கு கல்லூரி வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பிற்கு இளைஞர் செஞ்சிலுவை சங்க திட்ட அலுவலர் டாக்டர் கிப்சன் வரவேற்புரையாற்றினார். பிஷப் ஹீபர் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரின்சி மெர்லின் தலைமை உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக ஐந்தாவது டான் பிளாக் பெல்ட் அண்ட் தேசிய தங்கப்பதக்கம் கராத்தே அண்ட் தற்காப்பு பயிற்றுவிப்பாளர் பிரவீனா கலந்து கொண்டு கல்லூரி மாணவிகளுக்கு பெண்களின் பாதுகாப்பு குறித்து, தற்காப்பு கலைகள் குறித்தும், அதை எப்படி கையாளுவது என்பது குறித்தும், ஆரோக்கியமான மனநிலை மற்றும் தன்னம்பிக்கை குறித்து எடுத்துரைத்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் பிஷப் ஹீபர் கல்லூரி டாக்டர் வி ஆனந்த் கிதியோன், பேராசிரியர்கள், கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக ஒருங்கிணைப்பாளர் ரீனா ரெபெல்லோ நன்றியுரையாற்றினார்.
பிஷப் ஹீபர் கல்லூரி முதல்வராக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். எங்களுடைய கல்லூரியில் ஏறத்தாழ ஐயாயிரத்தி அறநூறு மாணவிகள் படித்து வருகிறார்கள். இவர்களுடைய எமோஷ்னல் அண்ட் ஃபிசிக்கல் வெல்பீயிங்காக எங்களுடைய கல்லூரி இந்த முயற்சியை எடுத்திருக்கிறது. யூத் ரெட் கிராஸ் மூலமாகவும் எங்களுடைய டீனரி ஆஃப் எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவும் மிஸ் பிரவீனா அவர்கள் நேஷ்னல் கோல்டு மெடலிஸ்ட் இன் க கராத்தே அவர்களை கொண்டு இந்த ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் இனிஷியேட்டிவை எங்களுடைய கல்லூரி எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதன் மூலம் எங்களுடைய மாணவிகள் அவருடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த முயற்சி மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக எங்களுடைய கல்லூரி அஹ், கல்லூரியுடைய விஷன் ஹோல் பர்சன் எஜுகேஷன். கல்வியோடு கூட அவர்களுடைய வாழ்க்கைக்கான எல்லா விதமான வேல்யூஸையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியாக இதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இதை எடுத்து நடத்துகிற எங்களுடைய டீன் எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டீஸ் மற்றும் மற்றும் Youth Red Cross coordinators, Centre for Emotional and Wellbeing அவர்களுடைய எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.